அலசி எடுத்துகிட்டு வந்துடுவோம். மணத்தக்காளி கீரைக்கு ஒரு கை துவரம் பருப்பு போட்டிருக்கேன். ஒரு 50 கிராம் வரும் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு இதை கழுவி வேக வச்சுருவோம். துவரம் பருப்பு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி 3 தக்காளி போடுறேன். கூட 2 தக்காளி போட்டால் தான் டேஸ்ட் இருக்கும். வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயம் போடுறேன். பச்சை மிளகா 3 போட்டு பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், பருப்பு இவ்வளோ ஒன்றா போட்டு வேக வச்சுருவோம். எல்லாம் ஒன்றா சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துருவோம் பருப்பு வேகிறதுக்கு. அப்புறம் கொஞ்சம் சீரகம், அப்புறம் கொஞ்சம் எண்ணெய். பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா சீக்கிரம் வந்துடும். இப்போ இதை அடுப்பில் வச்சுருவோம். இப்போ பருப்பு வந்துருச்சு. மணத்தக்காளி கீரையை போட்டுருவோம். கீரையை ஒரு 5 நிமிஷம் வேக விடுவோம். இப்போ கீரையும் போட்டாச்சு. புளி கொஞ்சம் கொஞ்சோண்டு புளி. இப்போ மூடி வச்சிருவோம். ஒரு 5 நிமிஷம் கீரை வேகட்டும். இப்போ கீரை வேகிறதுக்குள்ளேயும் குழம்பு லாஸ்ட்டில் தாளிச்சு ஊற்றுறதுக்கு எண்ணெய் ஊற்றுவோம். கடாய் காஞ்சிருச்சு. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிட்டு கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிட்டு வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயம் நல்லா செவக்க வதக்கணும். கருவேப்பிலை போட்டுருவோம். இன்னும் கொஞ்சம் இப்போ வெங்காயம் நல்லா செவந்துடுச்சு. இந்த மாதிரி செவக்கிற அளவுக்கு வதக்கி கீரை குழம்புல ஊற்றினைக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா செவக்க வதக்கியாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். கீரை வெந்துருச்சான்னு போய் பார்ப்போம். இப்போ கீரை வெந்துருச்சா பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. இறக்கிடுவோம். இப்போ கீரையை கடைஞ்சாச்சு நல்லா. இப்போ கீரையை கடைஞ்சாச்சு. தாளித்து வச்சுருக்கதை ஊற்றிடுவோம். இப்போ தாளிச்சதையும் ஊற்றியாச்சு. திரும்ப உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டு ரெடி ஆயிடுச்சு கீரை குழம்பு. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.